படியா காத்தாடிக்குதுல இருக்கு.
காத்தாடிக்குது.
நிக்கணும் படுத்தா.
ஆனால் என்ன ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தாச்சு?
நான் போகல.
ஏ சரி, இப்போ நாங்கள் வந்து ரிங்கோல இருந்து அப்படியே ரிங்கோவில் வந்து மியூசியம் பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து மட்டக்களப்பு கதிரவெளி. இது
சரி, கதிரவெளி இல்லை, இது நாவல் அடிக்க, அதாவது ஓட்டமாவடி
கிட்ட கிட்ட நிற்கிறோம்.
அதாவது வந்து ட்ரிங்கோவில் வந்து நான் அன்றைக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தேன்னு சொன்னால் நைட் வந்து நின்றுட்டு காலையில் போயிட்டு மியூசியம் பார்த்துட்டு அதே மாதிரி அடுத்தது என்னடா நம்ம போனது
அடுத்ததான் அந்த காபர்.
காபர் அதுக்குள்ளே வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து போய் அதையும் பார்க்கணுமன்ற மாதிரி ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் அது பார்க்கலையே. நாங்கள் வந்து முதல் நாளே வந்து அங்கே போய் ஒரு பண்ணணும், ஆன்லைன் புக்கிங் இல்லைன்னு சொன்னால் அவன்கிட்ட முதல் நாளே போயிட்டு அவன்கிட்ட வந்து புக் பண்ணிட்டு வந்தால் தான் அடுத்த நாள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
புக் பண்ணணும், ஆன்லைனில்
அப்போ வந்து நான் என்ன செஞ்சோம்னு சொன்னால் அந்த அக்கா வந்து கட்டாயம் பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அப்போ இன்றைக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காது, பார்க்கணும்னா நாளைக்கு நின்று தான் வரணும். அப்போ நாங்கள் வெற்றிக்குள்ள ட்ரிப்பை வந்து முடிச்சுட்டு சந்தோஷமாக வந்து அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கோல இருந்து இப்போ வந்து மட்டக்களப்பில் அது ஓட்டமாவடின்னு சொல்லலாம். ஓட்டமாவடியில் இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு நிற்கிறோம். உண்மையிலேயே வந்து பயங்கரமான வெயில். அதுக்கிடையில் வார வழியில் வந்து இடையிடையே வந்து அந்த கிண்ணியாவில் கருவாட்டு கடை, அதே மாதிரி இளநீகள் அப்படி இப்படின்னு சொல்லி நின்று நின்று ஸ்லோவாக ஒவ்வொரு டைம் வந்து அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க இங்கே நான் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து ரசிக்கணும் ருசிக்கணுமன்ற ஒரு நோக்கத்தோடு வந்தவங்க. அந்த வகையில் வந்து நேச்சுரலான பிளேஸ்களில் வந்து உதாரணத்துக்கு பார்த்தாலே தெரியும், எதுவுமே வந்து ஒரு நேச்சுரல். அதே மாதிரி இளநீகள் அப்படி இப்படி நாங்கள் வந்து இளநீ வட்டி குடிச்சு வீடியோ போட்டால் பிறகு இளநீ வட்டி குடிச்சு வீடியோ போட்டால் பிறகு இளநீ குடிக்கணும் போல இருந்துச்சுன்னாங்க. அப்போ டக்குன்னு
அதே மாதிரியே குடிக்கணும், அதே மாதிரி கடையை கூட்டிக்கணும், எடுத்து கொடுத்தா விட்டது.
அதே மாதிரி கடையை கூட்டி போய் தேசி புளியெல்லாம் மட்டும் அதே சிஸ்டத்தில் வந்து இளநீ வண்டி கொடுத்தோம். வேறு லெவலில் குடிச்சு ஃபன் பண்ணிட்டு நாங்கள் வந்து கருவாட்டு கடையில் கருவாடும் பண்ணி கொண்டு அதே மாதிரி அடுப்பு ஒரு பிளான் போட்டிருக்கோம். நாங்கள் வந்து எங்கேயாச்சும் போய்
வீடியோவில் வரும் கண்டிப்பாக
ஏதோ ஒரு சேனலில் வந்து வரும். நேச்சுரலான ஒரு பிளேஸில் போயிட்டு இருந்து நாங்கள் வந்து இருந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டு கருவாடு மீன் இறைச்சி அப்படி இப்படின்னு சொல்லி சமைச்சு சாப்பிட்டு ரணகலமாக அப்புறம்
மற்றது வந்து இப்போ உண்மையாகவே இன்னும் விஷயத்தை நாங்கள் இதில் கதைக்கத்தான் வேணும். இந்த ஹோட்டல் நாங்கள் நிற்கிற ஹோட்டலில் வந்து கொஞ்சம் வந்து பார்த்தோம், ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் அந்த பஸ் வந்து உண்மையிலேயே நல்ல மாதிரி கதைச்சாரு. வாங்க உள்ள வாங்க, சாப்பாடு எல்லாமே வந்து சட்டப்படி இருக்க மாட்டேங்குது. இப்போ இது வந்து ஒரு சில பேர் மனம் வந்து ஓகே இருக்குமா இல்லையான்றது மாதிரி ஓகே தான் இருக்கும் ரெண்டு ஒரு இது. இப்போ இங்கே தான் வந்து சாப்பிட போகிறோம். ஆனால் எப்படி இருக்குமென்றதே வந்து தெரியல. சட்டப்படி தான் இருக்கு. ஏன்னா மெனு எல்லாம் அடிச்சிருக்கா. மெனுவில் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து ஓகே இருக்கு. ஏன்னா
ஓ, நான் பார்க்கல.
தெரியலையா?
சொல்லுங்க.
சகல விதமும் ஓகே இருக்கு சாப்பாடு. உள்ளுக்குள்ள போய் சாப்பாடு என்ன பார்த்து உங்களுக்கு கடையை நான் ஒரு கடையை வந்து காட்டுறேன். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்டால போகும்போது
அதாவது வந்து இப்போ அவங்களோட பிளான் என்னன்னு சொன்னா, அங்கிருந்து வரும்போது சரி இங்கிருந்து வரும்போது சரி ஒரு வெட்ட வழியில வந்து ஒரு அழகான முறையில ஒரு நேச்சுரலா முன்னுக்கு. அது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா மண் சட்டியை ஒண்ணு முன்னுக்கு வச்சிருக்காங்க. இப்போ நார்மலா வந்து இப்போ ஒரு அதாவது ட்ராவலிங் பண்றவங்களுக்கு வந்து கூடுதலானவங்களுக்கு அந்த மண் சட்டி இதை பார்த்தாலே இப்போ வந்து அந்த நேச்சுரல் வந்து அவங்கள கவர்றதால வந்து எல்லாருமே வந்து விரும்பி வரக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த வகையில வந்து நாங்களும் வந்திருக்கோம். இந்த சாப்பாடு எப்படி இருக்குது, எப்படியான ஒரு இதுல இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு ரசிச்சு ருசிச்சு வந்து காட்டுறோம்.
நார்மலா கடையை காட்டி கொண்டு முடிக்க போறோம்.
மைக்கிலால கத்தி புரண்டு அடிச்சு கதைக்கிறேன் நான்.
ஓ
அப்படியான விஷயம்.
அப்படியே கடையை பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன்
அழகு அழகு உண்மையிலே வந்து
பாருங்க. இதுதான் கடை எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த சட்டப்படி தான் இருக்கு கடை.
வேற லெவல். உண்மையிலே வந்து எங்களோட வந்தவங்களும் அங்கே இங்கே இருக்கிறதால எங்களுக்கு அந்த வீடியோக்களை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு முடியாட்டியுமே கூட சாப்பாடு வந்து அப்புறம் நான் முடிஞ்ச அளவு வந்து காட்டுறேன். இது வந்து நான் நினைக்கிறேன் ஃபோட்டோ பிளேஸ் அப்படின்னு சொல்லி இதில் வந்து அழகான முறையில் சாப்பிட்டுட்டு அழகாக வந்து இதில் நைட் டைமில் லைட் போடுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அதில் வந்து இருந்து கப்புள்ஸோ சரி, நீங்கள் வந்து யார் யார் வாரீங்களோ ஃபேமிலியாவோ சரி வந்து இதில் வந்து இருந்து அழகாக வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து யூடியூப் சாரி டிக்டாக்குகள் ஃபேஸ்புக்குகள் அப்படியான விஷயங்கள்ல வந்து நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது மட்டும் இல்லை, அங்கே அடுத்து அங்கால ஒன்று இருக்கு.
நிறைய லைக் வரும். இதே மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வந்து உடம்பு களைப்பு வந்தால் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அழகான முறையில் போகக்கூடிய மாதிரியான ஒரு வடிவமைப்பில் அமைச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பசி களைப்பில் வந்து இவர் வந்து இருக்கிறார்.
அடுத்து அங்கால வேறுங்கோ.
அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வீடியோ எடிட் பண்ண அப்படி வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நேச்சுரல் பார்த்தாடி.
வீடியோ வீடியோ எடிட் பண்றேன் வீடியோ. ஆனா மணியா காத்தாடிக்குதுல இருக்கு. நல்ல நிக்கிறோம் படுத்தா.
அப்போ வந்து நாங்கள் மதிய சாப்பாடு வந்து சாப்பிடுவோம், லேட் ஆகிட்டு அப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு ஆர்டர் கொடுப்போம். ஆர்டர் கொடுத்தா சாப்பாடு வரும். படுத்தா அதுக்கும் லேட் ஆகிடும்.
கண்டிப்பா. Okay okay. ஏய் நீ உடம்ப கவனி, சாப்பிடாம இருக்காத வா.
நமக்கு தொழில் தான் முக்கியம்.
அம்மானே ஐயோ.
சாப்பாடு ரெண்டு நாலு பேரும் சாப்பிடு.
நல்ல செட்டப் சரியா நடந்தா எல்லாம் ஓகே இருக்கு. இனிதான் பாருங்க இந்த வீடியோட எனக்கு
ஓ
அள்ளி கொட்டும்.
கொமெண்ட்ஸ் சொன்னா என்னடா ரூமு ரூமுகளுக்கு
அதுதான் ரெண்டு
என்னடா
அண்ட் ரூம் ஒரு ஒரு இது இருக்கு.
இது என்ன கிடக்கு? அது ஃப்ரிட்ஜ் எல்லாம் இது கிடக்கு. ஸ்டோர் ரூம் ஒன்று, அடுத்து ஒன்று கிச்சன், அது விஷயங்கள் கிடக்கு.
சரி சாப்பாடு வேண்டும் பாப்பேன்.
ஓ
இதுதான் மங்கோலியன் போல அங்கே ஒரு ரைஸ்.
ஆ மற்ற ரைஸ் எல்லாம்
இது போட்டு உங்களோட Mongolian. O Mongolian with barbecue chicken அது இல்லை.
இல்லை, மங்கோலியன் ரைஸ் அதில் ரெட் மார்க் பண்ணியிருக்கு.
அது ஓ பார்பிக்யூ சிக்கன் இல்லையா? அது
இல்லை, வேறு யாரான பாபிங் சிக்கன் தரணும்.
இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மிக்ஸ் போட்டிருக்காங்க வந்து. ஆனால் இது இல்லையா என்ன அந்த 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 ஆர்டரில் இல்லையாமன்னு சொல்கிறான். வந்து இந்த Mongolian rice with barbecue chicken.
இது வந்து பார்பிக்யூ சிக்கன் வந்து இது இல்லை, நாங்கள் கட் பண்ணியிருக்கிறோம் வந்து. இது மங்கோலியன் ரைஸ் வந்து உங்களுக்கு.
நான் நினைச்சேன் இது ஸ்பெஷலுக்காண்டி ரெட் மார்க் பண்ணி விட்டுருக்காங்க சார்.
இல்லை இல்லை இல்லை, கட் பண்ணினது அது மிஸ்டேக் அந்த முன்னாடி வந்து.
ம் ம்
மங்கோலியன் ரைஸ் வரும். இப்போ நீங்கள் பார்பிக்யூ வந்து செப்பரேட்டாக சொன்னீங்கன்னா அதில் பண்ணிடலாம்.
இல்லை, நான் மங்கோலியன் அப்போ மங்கோலியன் ரைஸ் என்ன ப்ரைஸ் இது?
2500.
மங்கோலியன் ரைஸா? அது என்ன மங்கோலியன்? அப்போ நீங்கள் என்ன சிக்கனா அது என்ன சீ ஃபுட்டா இல்லை மிக்ஸ்டா?
இது சீ ஃபுட்டோ சிக்கன் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் எது கேட்டாலும் தரலாம் அது.
அப்போ நான் என்ன கேட்கவே இல்லை, இது என்ன வேணும் உங்களுக்கு?
பாபிக்கு ஃபுல்லா.
நான் காட்டையில் பாருங்க, ஒரு பேர்ட்டை உண்டு ஆடிக்கிட்ட ஒரு பேர்ட்டை உண்டா என்னது
ம்.
இந்த கடைக்கு வாங்க. உண்மையிலேயே வந்து சாப்பாடு எல்லாமே வந்து சட்டப்படி சாப்பாடு உண்மைக்குமே கேட்குறது கேட்குற மாதிரி அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வரும். நல்ல சாப்பாடு.
நார்மலாக அங்கட பொடியை பார்த்தாலே விளங்கிருக்கும் ஒன்று பரவாயில்ல, ஓகே சாப்பாடு.
அது அதானே இதாங்கல்ல.
அதாவது லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட்டை காட்டும், மேலே இருக்குது போட்.
ஓகே, போட்டை பாருங்க. இதுதான் இந்த போட் கடையின் இது. இது வந்து நாங்கள் சொன்ன மாதிரி
மொட்டை மாடி முன்னுக்கு நாவல் அடியில் இருக்குது.
சட்டப்படி வேறு லெவலில் இருந்துச்சு உண்மையிலே சாப்பாடு. சட்டப்படியா? ஓகே, நல்லா இருந்தது. ஓகே,
நாவல் அடியில் வந்து இருக்குது. நார்மல் அவங்களுக்கு அங்கேருந்து வரக்குள்ளே சரி, இங்கேருந்து போகக்குள்ளே சரி, பார்த்தாலே போல இந்த கூடாரம் கூடாரம் மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. என்ன சொல்கிற, சாப்பாடுன்றது அப்பால அந்த இருந்து சாப்பிட்ற இடம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மனசு வந்து ஒரு இதாக இருந்து சாப்பிடணும்னு சொல்லி அந்த இதில் நேச்சுரலாக ஃபுல்லாகவே மூங்கில்கள்
கண்டிப்பாக. பட் அது வேலை செய்கிற படிகளும் சரி பொஸ்ஸும் சரி தன்மையான முறையில் வந்து கதைக்கிறது போகிறது அதுதான் முதல்ல வந்து முக்கியம்.
தன்மையாக கதைக்கிறாங்க. ம்
மனுஷனுக்கு வந்து பண்பாடுன்றது வந்து முக்கியம். சாப்பாடும் அப்படி இருந்துச்சு. அதை விட பொஸ் ஓனர் டைம் சரி வேலை செய்கிற ஆட்கள் டைம் பண்பாடுகள் அவ்வளோ தூரம் இருந்துச்சு. வாங்க வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படிகளோட கதைங்கோ நீங்கள் சொல்கிறத சொல்கிற மாதிரி சும்மா பறந்து விழுந்து கொண்டு வந்து தருவாங்க. நீங்கள் களைப்போடு வந்தால் ஜூஸ் ஆடிப்பாங்க என்ன கண்டிப்பாக நம்மள இங்கே வந்து எல்லா ஐட்டமுமே இருக்குது.
ம் அதான் அதான் அதான்.
ஜூஸில் இருந்து முழு ஐட்டமும் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்து ரசித்து ருசித்து பாருங்க. அதுக்கு பிறகு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க.
காட்டுது
இந்த
எதுக்கு முதலானே?
பாசி கூட முதல்ல தான்.
ஏன் கடலுக்கு ஒரு கடலுக்கு இருந்துரு.
அந்த
நம்ம
இப்போ நான் வந்து பாசிக்குடா பீச்சில் வந்து நிற்கிறேன். பக்கத்தில் பாருங்க, இதுக்கு முன்னால் வந்து ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆற்றுக்குள்ள வந்து முதலை இருக்குன்னு சொல்லி இருக்குது. நானும் கண்டு நான் இப்போ முதலையே இந்த போட் வேறு போட்டிருக்கு பாருங்க. பாசிக்குடா பீச் இருண்டுட்டுது, ஒரே சத்தமாகவும் இருக்குது. ஆ மட்டக்களப்பு ரூம். ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புக்கு வந்து இப்போ தான் வந்து எல்லாம் லக்கேஜ் எல்லாம் கொண்டு வந்து இப்போ மட்டக்களப்பில் ரூம் ஒன்று எடுத்துக்கிறோம். மட்டக்களப்பு ரூமில் தான் இப்போ நிற்கிறோம். இப்போ வந்து நீங்கள் நான் இன்றைக்கு வந்து இப்போ எங்களோட நிற்கிறது கவிதா, சக்கினி, தம்பி எல்லோரும் நிற்கிறோடியால் நான் இப்போ நீங்கள் விடவுமே போக மாட்டேன். ஒரு ஓடி ஓடி திரிஞ்சது என்னால் கொஞ்சம் மீளாது அப்படின்னு நான் படுக்க போகிறேன். இதுவும் வந்து ஏசி ரூம் இந்த அப்படியே இதில் படுத்து நித்திரையை கொள்ள வேண்டியதான். காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக எல்லா இடமுமே தெரிஞ்சது. அப்போ உண்மையாகவுமே இயலாது. அதனுடைய நீ தம்பி வந்தடியா தம்பி கொஞ்சம் அவங்கள ஏற்றி கொண்டு திரிவான். அப்போ அதனுடைய நான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாட்டேன் நான் நம்புகிறேன். இப்போ இதில் போய்ட்டானு போக போகிறோன்றவங்க நான் வரமாட்டேன்ட்டேன் சொல்லையில மனசால நினச்சி வச்சிருக்கிறேன், நான் போக மாட்டேன், எனக்கு கொஞ்சம் இயலாது. என்ன தெரியுமா, உடல் சூடு, உடம்பு சூடானாக்கள் வந்து வெளியில் ஃபுல்லாக திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனுடையால் போகையில் நிற்கிறேன். ஓகே சரி பாருங்க, நாங்கள் இப்போ இந்த ரூமை விட்டு வேறு இடத்துக்கு போக போகிறோம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ மட்டக்களப்பில் இங்கே வந்து ரூமில் நின்று நாங்கள் இப்போ இந்த ரூமை விட்டு வேறு ஒரு ரூமுக்கு போகிறோம். அதாவது வந்து இன்றைய நாள் இங்கே முடிஞ்சுது. இப்போ அடுத்த நாள் வேற ஒரு இடத்துல நிற்கிறதுக்காக வேற ஒரு ரூம். என்ன
ஆ, இப்படியே போகணும் வாழ்க்கை.
இப்படியே மாறி மாறி ஒரு ரூமாக இருக்க வேண்டியதான்.
ம்.
என்ன பிரச்சனை என்ன, எனக்கு கடையில் இருந்து கராச்சியிலேருந்து கோல் பண்ணுறாங்க.
ஆ.
கராச்சியிலேருந்து கோல் பண்ண கடைக்கு ஒரு இங்கே ஒன்று அதை எடுத்து கொடுக்குறது.
அப்படியே நீ எங்கே எந்த இடத்துக்கு போகிறது? ரூம் ரூம் எந்த இடம்?
ஆ ரூமை பிறவா பின்னேரம்.
ம்
இப்போ வந்து இடங்கள் பார்க்க இருக்காம், ரெண்டு மூணு இடங்கள்.
ஆ
அதுகளை பார்த்து போட்டு பிறகு பின்னேரம்.
நாங்கள் என்ன நினைச்சேன், இப்படியே வந்து கொஞ்சம் உடுப்பெல்லாம் துவைக்க இருக்குது தானே, இங்கே வந்து மதியத்தோட இங்கே நிற்போம் நினைச்சேன் உங்களை விட்டுட்டு.
ம் சரி.
ஏன்டா எல்லாம் தெரியாது, ஒரே இதுகளோட தெரிகிறதா கொண்டாந்து எல்லாம் இதாக போயிட்டுது.
ம்
இப்போ
ஆமாம், என்ன மாதிரி வருதுண்டா ரூம் என்ன கூட இப்போ போய் ரூம் எடுக்கிறத விட இடங்களை பார்த்து போட்டு பின்னேரமாக போய் எடுத்து போட்டு அப்படியே நிற்க வேண்டியா எல்லாம் சிக்கலாக தாங்கடா.
ம் எல்லாம் சிக்கெல்லாம் சரி படுக்கிடுவோம். ஓகே ஓகே, இப்போ நாங்கள் இங்கே நின்ற ரூம் வந்து ஓகே, நல்ல ரூம். காலையில் ஒளிமினோடனே ஸ்விமிங் பூலில் எல்லாம் குளிக்கிறேன்டா குளிக்கலாம். பாருங்க பக்கத்தில் இரவு குளித்தவங்க ஸ்விமிங் பூல்லாம் இரவு குளிச்சுட்டு அப்படியே அப்புறம் ரூம்லேயும் வந்து குளிச்சுட்டு இப்போ திரும்ப உள்ளே போகிறோம். ஓகே, ரூமில் பாருங்க அப்படின்ட்டு. சரியா, நல்லா இருக்கேன். பச்சை பசல் என்ற மரம்.
வேறு லெவலில் இருக்கு. அந்த பச்சை மரங்களை பார்க்க ஒரு ஆசையாக இருக்கு, கிணறுகளை பார்க்க.
விடிய காலம் உடம்பும் குளிச்சு. ஓகே, இப்படி நாங்கள் வந்து காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வந்து பாருங்க. காலமை சாப்பாடு.
காலை சாப்பாடு ஆகா ரெஸ்டாரண்ட்டில் வித்தியாசமான விருந்தோம். அடிங்க தமிழ். நைட் சாப்பிட்ட கடை நல்லா இருந்தது சாப்பாடுன்றாலும் மதிய சாப்பாட்டுக்கு வந்துருக்கு. என்ன என்ன செய்யறது இதுதானே?
ம் ரைட், படியாக சாப்பிட்டோம். என்ன வேறு லெவலில் இருந்துச்சு சாப்பாடு.
இப்படியே நீ எங்கே பயணம் சாப்பிடு?
இப்படியே வந்து நாங்கள் தெரியல, அவங்கள பொறுத்த பிளான் வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அவங்க என்னென்ன சூஸ் பண்ணுறாங்களோ அங்கங்கே போகிறது தான்.
கண்டிப்பாக.
யா,
அதுக்கிடையில் இப்போ நான் அவங்கள விட்டுட்டு அப்படியே கராச்சி போக முடியாது. ரேடிட்ட தண்ணி வந்து அதில் லீக் ஆகி சிந்தி கொண்டு இருக்குது. அப்போ கராச்சி போகணும் என்ன?
கட்டாயம் அந்த வேலையை பார்க்கணுமா? என்னென்னு சொல்கிறோம் வந்து இப்போ நம்மள எல்லா இடத்தையும் வந்து கொண்டு சொல்கிற வாகனத்தை வந்து நம்ம புள்ள மாதிரி பார்த்துக்கொள்ளணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ அதான் அப்படியே கராச்சி போயிட்டு நீ மிச்ச விஷயங்களை உடனே பார்த்துக்கொள்ளும்.
அதுதான்.
கல்கடவன்
ஓ, சாப்பாடு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
சாப்பாடு தர உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
ஆனால் பட்ஜெட்டை விட அதிகமான சாப்பாடு என்ன?
ஓ நாங்கள் நினைச்சது ஏதோ நடந்தது ஏதோ அப்படி இருந்தது. சரி ஓகே. இப்போ நாங்கள் இங்கே வந்து கராச்சியில் வந்து நிற்கிறோம். அதாவது இந்த ரேடியேட்டர் தண்ணி வந்து சரி அவரை குறையுதுன்றபடி அளவுக்கு பார்க்குறக்காக வந்து நிற்கிறேன்.
அவரை கழட்டினா
சரி ஓவரா வருது என்ன? ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று பார்க்க போகிறோண்டா வேணும். ஒரு பெரிய கோயில் ஒன்று இந்த மட்டக்களப்பு இங்கே இருக்குண்டு. அப்போ அந்த கோயிலுக்கிட்ட கொண்டு அவங்கள நான் இறக்கிட்டு அக்கினியையும் அவங்களையும் இறக்கிட்டு இப்போ எங்களோட அந்த தம்பியையும் கவிதாசையும் மட்டக்களப்பு டவுனுக்கு இறக்கி போட்டு திரும்ப இப்போ நான் அவங்கள ஏற்றுறதுக்காக போய் கொண்டு இருக்கிறேன். களபடி உடம்பினோடனே பாருங்க, சாப்பிட்டோம் சாப்பிட்ட கையோடய ஓட்டம் தான் பாருங்க. நான் அப்படி பக்கத்துல அதாவது வந்து இதுதான் அந்த கோயில் பாருங்க. நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாமே இந்த கோயில் வந்து நிற்கணும். என்ன கோயில் அவங்கள கொண்டு இறக்கிட்டு வார்.
எங்கே போகிற வீட்டு எங்கே போதா மகள்?
அவங்க மக்களை சந்திக்கணும்னு சொல்லி போயிருக்கிறாங்களா? என்ன ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தாச்சு?
நான் போகணும் இல்லை,
ஏ
ஏன்னா நான் மார்னிங் மச்சம் சாப்பிட்டுட்டேன்.
மச்சம் சாப்பிட்டியா?
அப்போ சரியில்லை உள்ள போகிறது.
அது சரி. ம்
ஒரு தமிழ் கலாச்சாரம் தெரிஞ்ச எனக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகிறது ஒழுங்கு இல்லை அது.
உண்மைதான்.
அப்போ அதால் வந்து வந்தவங்களை விட்டுட்டு நான் வெளியில் என்ன ஆக்கள் வரட்டும் சொல்லி.
ம்
இங்கே பூஜை இல்லையா செவ்வாய்க்கிழமையில?
ஆ
அப்போ மற்ற நாளில் ஏதோ பூஜை போகல. அப்போ அடுத்தது வந்து எங்கேயோ பூபதியே ஏதோ ஏதோ சொன்னாங்க போகணும்னு சொல்லி. அப்போ அங்கேயும் போயிட்டு ஈவினிங் போட்டிங் போகணும்னு சொல்லலாம்.
ம்
இங்கே எங்கே போட்டிங் தெரியுமா உங்களுக்கு? இங்கே போகிறோண்டு இல்லாட்டி யாரும் போட்டிங்கன்னா அடிச்சு கேட்பாங்க இங்கே போகிறாண்டு.
ம்
நான் நினைக்கிறேன் அந்த கல்லடி பீச் சைட்டில் இருந்து அப்படி இங்கால வரேன் நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன்.
போட்டிங் போகலாம். போட்டிங் போகிறது இப்போ வேண்டிய இதெல்லாம் முடிச்சு கொண்டு பார்த்து போவோம்.
ஆ ஓ, நீ என்ன செய்யற அப்போ? போட்டிங் முடிஞ்சா நீ பீச்சுக்கு போகணும், இல்லாட்டி ரூமுக்கு போகணும். ரெண்டு ஒன்று செய்யணும் ஏதாவது.
ரொம்ப போகணும், உடுப்பெல்லாம் துவைக்கணும் கொஞ்சம்.
ம் அப்போ
இவங்க நான் நினைச்ச இவங்க வந்தால் இவங்களை விட்டுட்டு தான் செயல்படலாம்னு எல்லாம் பிழைச்சிட்டு.
இவங்களை விட்டுட்டு
நான் இப்போ ரூமில் உடுப்பு துவைக்கலாம்னு நினச்சேன்.
உடுப்பு துவைக்க போகிறீங்களோ? இறைக்கு துவைக்க உடுப்பேன்.
அதுதான் இரவு போ 1 மணியா.
சாரி, அப்போ ஆக்களும் வருகுது.
ம்
அப்போ ஆக்களை ஏற்றிட்டு வந்து அடுத்தது அங்கே போவோம். அது ஏதோ ஒரு அந்த பழைய ஒரு இதுக்குள்ளே போகிற லைஃப் மாதிரி தான்.
சரி,
ஸோ எனக்கு தெரியல சரி என்னன்னு.
வர விட்டு பார்ப்போம். இப்படியே பயணம் தொடரட்டும். என்ன
ம்.
ரைட், இப்படியே போகிறோம். எங்கே போகிறோன்னு தெரியல. இந்த இதெல்லாமே வந்து அக்காட அரேஞ்ச்மெண்ட் தான். எங்கெங்கே போகணுன்ற அவரோட விருப்பத்தின்படி தான் ஒவ்வொன்றைக்கும் போய்கொண்டிருக்கிறோம். இனி வந்தால் தான் தெரியும் அங்கே அடுத்த கட்டம் எல்லாமே. இப்போ வந்து கொஞ்சம் கோயில் தான் பார்க்கணுன்றதுல தெரியுது. அது தமிழ் கோயில்ன்றது மட்டக்களப்பில் ஃபுல்லாக கோயில் தானே. அது அடுத்த ஒரு கோயில் உண்டு, கொக்கட்டிச்சோலை ஏரியில். அங்கே போக வேண்டிய வருது வழியாக பார்ப்போம். ஓகே, நாங்கள் அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.